யாழ்ப்பாணத்தில் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான கைது சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அந்த கைது சம்பவம் என்னவென்று பார்த்தால், கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து ஒருவரை சுட்டு கொலை செய்துவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு தப்பி வந்து மானிப்பாய் என்கின்ற பகுதியில் பதுங்கி இருந்த நிலையில் பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளில் இருந்து பல்வேறு வகையான அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்காகவே இங்கு வருகை தந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்கு மேலாக போலீசாரை திசை திருப்புகின்ற நோக்கில் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டது போன்ற காரையே அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு தப்பிச் செல்வதற்கும் பயன்படுத்தியுள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றன. இவற்றுக்கு மேலாக இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள சிலருடன் தொடர்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவ்வாறு இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பிலாகவும் அவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளில் இருந்து தெரிய வருகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZTamil Report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கொழும்பு மாவட்டம் கொட்டாஞ்சேனை பதினாறாம் ஒழுங்கை பகுதியில் நேற்று இரவு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த பதினாறாம் ஒழுங்கை பகுதியில் நடந்து வந்திருந்த ஒரு நபரை பின்னால் வந்திருந்த நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டிருந்தார். முதலாவது சூடு பட்ட உடனேயே கீழே விழுந்த அந்த நபரை மீண்டும் அந்த துப்பாக்கிதாரி சுடுகின்றார். அவ்வாறு சுட்டவர் அங்கிருந்து தப்பிச் சென்று தான் வந்திருந்த வாகனத்தில் ஏறுகின்றார். அது ஒரு சொகுசு ரக காராக காணப்படுகின்றது. அந்த கார் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி கீழே விழுந்திருந்த அந்த நபர் மீது ஏறி செல்லுகின்றது. இவ்வாறான வீடியோ பதிவுகள் நேற்று வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தன. இவ்வாறான நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த நாற்பத்தி மூன்று வயதான நபர் அங்கிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் அறிவித்திருந்தனர். இவ்வாறான நிலையில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் விரிவான விசாரணைகளை உடனடியாகவே ஆரம்பித்திருந்தனர். இதன் அடிப்படையில் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய, அதாவது துப்பாக்கிதாரிகள் வருகை தந்திருந்த ஒரு கருப்பு நிற சொகுசு கார் மீட்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய எந்த சந்தேக நபர்களும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருந்த கார் மீட்கப்பட்டிருந்த போதும் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் தப்பிச் சென்றிருந்த நிலையில் தொடர்ச்சியான விசாரணைகளை முன்னெடுத்து வந்திருந்த போலீசாருக்கு சில தகவல்கள் கிடைத்திருந்தன. குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இலக்காகியிருந்த அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் என்பவர் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்ற குடு கண்ணன் என்று அழைக்கப்படுகின்ற பாதாள உலக குழுவின் ஒரு தலைவராக உள்ளவருடைய சகாவே இவ்வாறு துப்பாக்கி சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி இருந்தார் என்று தெரிய வந்திருந்தது. இதற்கு மேலாக பழனி ரமேஷ் என்கின்ற ஒரு தரப்பினருடன் இந்த புகுடு கண்ணா என்பவருடைய தரப்பினருக்கும் இடையில் நீண்ட காலமாக தகராறு இருந்து வந்திருந்தது. அதன் அடிப்படையிலேயே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருந்ததாக போலீசார் நேற்று அறிவித்திருந்தனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பிரிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தப்பட்டதாகவும் போலீசார் கண்டறிந்திருந்தனர்.
இவ்வாறு சேகரிக்கப்பட்ட தகவல்களை கொண்டு கொழும்பு முழுவதிலும் அந்த சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நேற்று முடுக்கிவிடப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில்தான் இன்று யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து ஒரு பெண் உட்பட மூன்று பேர் பதுங்கி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற போது அவர்கள் இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் என்று தெரிய வந்திருந்தது. யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றிருந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மானிப்பாய் பாமசி வீதி பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த நிலையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தவர்களிடம் அந்த தூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட அதே ரக காரும் அவர்களிடம் இருந்து மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தவர்களிடம் ஆரம்பத்தில் விசாரணைகள் மேற்கொண்டிருந்த போது அவர்கள் சுற்றுலாவிற்காக, அதாவது யாழ்ப்பாணத்தினை சுற்றி பார்ப்பதற்காக இங்கு வருகை தந்துள்ளதாக தெரிவித்திருந்தனர். இருப்பினும் அவர்கள் மீது சந்தேகம் கொண்டிருந்த போலீசார் அவர்களை தொடர்ச்சியாக தடுத்து வைத்து விசாரணை மேற்கொண்டிருந்தனர். குறிப்பாக மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டவர்கள் பயன்படுத்தியதாக கூறப்பட்டிருந்த அந்த காரானது சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட அதே ரக கார், அதே நிற காராக காணப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலேயே சந்தேகம் கொண்டிருந்த போலீசார் அவர்களை துருவி துருவி விசாரணை செய்து வந்திருந்தனர். இந்த விசாரணைகளுக்கு இடையில் அவர்கள் தொடர்பிலான தகவல்களை கொட்டாஞ்சேனை போலீசாருக்கும் பரிமாற்றி கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில் கொட்டாஞ்சேனை போலீசார் அந்த சூட்டு சம்பவத்திற்கு, அதாவது கொட்டாஞ்சேனையில் நடைபெற்றிருந்த அந்த சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த கார் தங்களால் மீட்கப்பட்டதாக அறிவித்திருந்தனர். இருப்பினும் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருந்த அந்த மூன்று பேருமே கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் என்பதனை கொட்டாஞ்சேனை போலீசார் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு அறிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் அந்த மூன்று பேரினையும் கைது செய்திருந்த யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் அவர்களை மானிப்பாய் police நிலையத்தில் ஒப்படைத்திருந்தனர். அவர்கள் பயன்படுத்தியிருந்த அந்த காரினையும் மீட்டு மானிப்பாய் போலீசில் அவர்கள் பாரப்படுத்தி இருந்தனர். இவ்வாறு மானிப்பாய் police நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்த அவர்களிடம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வந்திருந்த விசாரணைகளில் இருந்து அவர்கள் மானிப்பாய் பகுதியில் இருந்து இங்குள்ளவர்களுடன், அதாவது யாழ் மாவட்டத்தில் உள்ள சிலருடன் தொடர்பினை ஏற்படுத்தி கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்று தெரிய வந்திருந்தது. இதன் அடிப்படையில் அவர்களுடன், அதாவது யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருந்த அந்த மூன்று பேருடன் யாழ்ப்பாணத்தில் தொடர்பில் இருந்த ஏனையவர்களை தேடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் சம்பந்தமான சில தகவல்களையும் போலீசார் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மேலதிகமாக எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருந்த பெண் உட்பட அந்த மூன்று பேரையும் அவர்கள் பயன்படுத்தியிருந்த அந்த காரினையும் கொட்டாஞ்சேனை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மானிப்பாய் போலீசார் தற்பொழுது தகவல் வெளியிட்டுள்ளனர். இதற்காக கொட்டாஞ்சேனை போலீசார் யாழ்ப்பாணம் வருகை தந்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அந்த துப்பாக்கிதாரிகள் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து மானிப்பாய் பகுதியில் பதுங்கி இருப்பதற்கு உதவி புரிந்தவர் தொடர்பிலான எந்த விதமான தகவல்களும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. அது சம்பந்தமான விசாரணைகளை தனியாக மானிப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். விரைவில் அவர்கள் தொடர்பிலான தகவல்களும் வெளிப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் இந்த கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருந்த அந்த மூன்று பேருடன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த சிலரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் தற்பொழுதைய நிலவரத்தின்படி எந்த விதமான அவ்வாறான கைது நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. எதிர்வரும் காலங்களில் அவ்வாறான கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான கைது நடவடிக்கைகள் நடைபெறுகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.